அல்லாஹ்விடத்தில் கேட்டால் கிடைக்காதது என்று எதுவுமே இல்லை. ஆனால் நாம் தான் நம்முடைய தகுதி பார்த்து, நம்முடைய சம்பாத்தியம் பார்த்து, நம்முடைய வருமானம் பார்த்து தான் நம்முடைய துஆக்கள் இருக்கிறது. நான் ஹஜ்ஜை விடுவோம், நான் ஒரு உம்ராவுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பதென்றாலும் என்னுடைய துஆ எப்படி இருக்கிறது தெரியுமா? ரப்பே, கஷ்டப்பட்டு நான் ஒரு 2 லட்சம் ரூபாய், ஒரு 3 லட்சம் ரூபாய் சேர்த்து விட்டேன், இன்னும் 2 லட்சம் தேவைப்படுகிறது, யா அல்லாஹ் தந்துவிடு. இயலாத ஒருவரிடத்திலே, செய்து தர முடியாத ஒருவரிடத்திலே, எதற்கும் சக்தி இல்லாத ஒருவரிடத்திலே கேட்பதை போன்றுதான் அல்லாஹுவிடத்திலே எங்களுடைய துஆக்களை இருக்கிறது. நாம் அதிலே அல்லாஹுக்கு உதவி செய்வதை போல. அன்புக்குரியவர்களே, இதை உனக்கு பூர்த்தியாக செய்து தர முடியாது, எனவே அரைவாசியை என்னால் முடிந்த விதத்திலே நான் செய்து தருகிறேன், மீதியை போட்டு சேர்த்து நீ செய்து தா என்று கேட்பது போலதான் எங்களுடைய துஆக்கள் கூட இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வெட்கப்பட வேண்டும். நான் கேட்பது யாரிடத்தில்? எவ்வளவும் கேட்கலாம். அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆவை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ரப்பி ஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மின் பஅதி. எப்படியான துஆ! யா அல்லாஹ், நீ எனக்கு ஒரு ஆட்சியை தர வேண்டும், அந்த ஆட்சியை போன்று இதற்கு பின்னால் யாருக்கும் நீ வழங்கக்கூடாது. எப்படி துஆ! அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் மிருகங்களுடைய பறவைகளுடைய மொழியை விளங்கப்படுத்தினான், காற்றை வசப்படுத்தி கொடுத்தான், ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான், அனைத்தையும் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். என்ன துஆ? ரப்பி ஹப்லி, ஒரு ஆட்சி. எப்படியான ஆட்சி? இதுக்கு பின்னால யாருக்கும் அப்படி கொடுக்க கூடாது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய துஆக்கள் கடன் இல்லாம, யா அல்லாஹ் கடன் இல்லாம, ஏண்டா இவருடைய சம்பாத்தியம் 40,000 தான், அதுக்கு ஏத்த மாதிரி தான் இவ்வாறு துஆ செய்வார். கடன் இல்லாம, மழை வெயிலுக்கு தாக்கு பிடிக்கிற அளவுல ஒரு வீடு வேணும், என்னுடைய குடும்பத்தோட பயணிக்க ஒரு போதுமான அளவு வாகனம் இருந்தால் போதும் இவருடைய துஆ. அன்புக்குரியவர்களே, இது கிடைக்கின்ற பொழுது இதனோடு மனதை பக்குவப்படுத்தி போதும் என்ற மனமோடு வாழ்வது என்பது ஒரு பக்கம். ஆனால் இவன் துஆ கேட்கின்ற விடயத்திலும் இவனுடைய வருமானத்தை வைத்து அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறான் என்றால் இவன் அல்லாஹ்விடத்தில் கண்ணியம் இல்லாமல் நடந்து கொள்கிறான் என்பதுதான் அதனுடைய மற்றும் ஒரு அர்த்தமாக இருக்கிறது.